Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒரு சமயம் ஸ்ரீமடம் எசேனூரில் முகாமிட்டிருந்தது. அன்றைக்கு அளவுக்கு அதிகமான கூட்டம். பக்தர்கள் காலையிலிருந்து அலை அலையாக வந்து மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி கொண்டிருந்தா. அதில் பெரியவா சிலரோட நிறைய நேரம் பேசிக்கொண்டிருந்தார். மணி 2 ஆயிடுத்து. வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. அந்த சுட்டரிக்கிற வெயில்ல அன்ன ஆகாரம் இல்லாம ஒரே இடத்திலே உட்கார்ந்துண்டு பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருந்தார். பாவம், வந்திருந்தவர்களுக்கெல்லாம் என்ன கஷ்டமோ நினைச்சாரே தவிர தன்னோட அசௌகரியத்தை பற்றி நினைக்கவே இல்லை. அப்போது அந்த கிராமத்திலே 2 பேர் தரிசனத்துக்காக வந்திருந்தார்கள். அந்த ஊரிலே பெரியவா முகாமிட்ட நாளிலிருந்து தினமும் தவறாமல் தரிசனத்துக்கு வருவா. அதனால் அவர்கள் ஏற்கனவே பெரியவாளுக்கு பரிச்சயமானவர்கள். அந்த 2 பேரும் நேராக பெரியவாளிடம் போய், இப்போ மணி என்ன ஆச்சு தெரியுமா? 2 மணி ஆயிடுத்து. கார்த்தால பொழுது விடிஞ்சத்துலேருந்து அப்படி இப்படி நகராமல் ஒரே இடத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கே, பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கே, ஏன் இப்படி பட்டினி கிடக்கே, முதல்ல போய் சாப்பிடுன்னு சொன்னா. சுற்றிருந்த பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பயங்கர கோபம் வந்தது. அந்த 2 பேர் மேலே ஆத்திரம் வந்தது. மகா பெரியவா முன்னாடி கோடீஸ்வரர்கள் மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகளும் கைகட்டி தலைகுனிந்து நிற்கிறா. அப்படி இருக்கிறச்சே ஆனா அவனா கூட தெரியாத 2 பேர் நீ வா போ என்று ஒருமையிலே பேசுறா. அடக்கடவுளே, இது எந்த விதத்திலே நியாயம்னு புலம்பினா. அதை கேட்டு பெரியவா சிரிச்சுண்டே சொன்னார், நான் சந்நியாசம் வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட அம்மா அப்பா வயசானவாதான் என்னை நீ வா போன்னு சொல்லுவா. அந்த 2 பேருக்கும் என்கிட்ட பக்தி ஜாஸ்தி. நான் இன்னும் சாப்பிடலையே என்று கவலை. அதனால் பாசத்தோடு போய் சாப்பிடுன்னு உத்தரவு போட்டுட்டு போறா. அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்திலிருந்து எழுந்துவிட்டார். நீராடி நித்திய கர்மாவை எல்லாம் முடித்துக்கொண்டு பிட்சைக்கு தயாரான போது மணி 4. அந்த 2 பேரோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அன்றைய தரிசனத்தை அப்பவே முடித்துக்கொண்டு சாப்பிட போயிருக்கார். நாம் எப்படி கூப்பிடுகிறோம் என்பது முக்கியமில்லை, எந்த பாவத்திலே கூப்பிடுகிறோம் என்பதுதான் முக்கியம். அதனால் இன்னைக்கு நாம் இருக்கிற இடத்திலிருந்து ஆழமான பக்தியோடையும் அன்போடையும் அவரை கூப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக அந்த இடத்திலே மகா பெரியவாளோட பாதம் பதியும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.